Om Shanti sister.
Brother good morning. Om Shanti.
குஷி குஷியா இருக்கீங்களா?
குஷி குஷியா இருக்கோம். நீங்க குஷி குஷியா இருக்கீங்களா?
ம் ம் டபுள் குஷியா இருக்கேன் சிஸ்டர்.
Very good. ம் சொல்லுங்க.
மாஸ்டர் அன்பு கடலா ஆகுங்க அப்படின்னு வரதானம் கொடுத்திருந்தாரு அப்பா.
ஆ
ம் சூப்பரா இருந்துச்சு வரதானம் இன்னைக்கு.
ம்
ஸ்லோகன் கூட அனைத்து பொக்கிஷங்களையும் சேமிப்பு செய்யுங்க, அப்ப அந்த பொக்கிஷங்களே உங்களுக்கு வந்து சகயோகம் செய்யும்னு சொல்லியிருந்தாரு.
ஆ ஆ ம் நல்லா இருந்தது.
சூப்பரா இருந்துச்சு முரளி.
ஆமாம்,
ஆமா
பொக்கிஷங்கள் சகயோகம் செய்யும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப இனிமையா இருக்கு கேட்கறதுக்கே.
ஆமா ஆமா, அத சேமிப்பு செய்யணும் ஃபர்ஸ்ட், அப்பதான் அது சகயோகம் செய்யும்.
ஆ
சேமிப்பு இல்லாம சகயோகம் செய்யாது.
ஆமாம். ம் சேமிப்பு செய்யுங்கள், சகயோகம் சகயோகம் செய்யும் சமயத்துக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
கொடுக்கும். ம் சரி, ஓகே சிஸ்டர், இன்னைக்கு ஆரம்பிக்கலாம் முரளிய.
ஆ படிக்கலாம் பிரதர்.
ம்
இருபத்தி ஏழு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை முரளி, பாப்தாதா மதுபன்.
ம் ம்
ஓம் சாந்தி. இனிமையான குழந்தைகளே, மாயை மிகவும் சக்தி வாய்ந்தது.
ம்
எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.
ம்
இந்த பிரம்மாவை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், எங்களுடைய தொடர்பு நேரடியாக சிவ சிவபாபாவுடன் மட்டும்தான் என்ற சிந்தனை வரக்கூடாது அப்படின்னு அப்பா வந்து இந்த மாயாவை வெட்டுறதுக்கு ஒரு அருமையான தலைப்பு கொடுத்துருக்காங்க.
ம் ம் ஆமா, அது ஆமா, மாயை சக்தி வாய்ந்தது. பிரம்மா சொல்றதை கேட்கக்கூடியவங்களா இருக்கணும்.
ஆ.
அதாவது பிரம்மா மூலமா தான் சிவபாபா ஞானம் சொல்றாரு. அப்ப பிரம்மா கூடயும் உங்களுக்கு தொடர்பு இருக்குன்னு சொல்றாரு. பிரம்மா மூலமா ஞானம் கிடைக்குது. சிவபாபா பிரம்மா மூலம் வாய் மூலமா தான் பேசுறாரு அப்படின்னும் போது பிரம்மா கிட்ட எங்களுக்கு எந்த தொடர்பு இல்லைன்னு சொல்லக்கூடாது, அந்த சிந்தனை கூட உங்களுக்கு வரக்கூடாது அப்படிங்கிறாரு. நேரடியா எங்க கூட சிவபாபா மட்டும்தான் எங்களுக்கு நேரடி தொடர்பு அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்க கூடாது. அப்படிப்பட்ட சிந்தனை உங்களுக்கு ஒருபோதும் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு.
ம்
ம்
ஓகே பிரதர். அப்ப கேள்வி கேட்குறாங்க, எந்த குழந்தைகள் மீது அனைவருடைய அன்பும் தானாக ஏற்படும்?
ம்
எந்த குழந்தைகள் மீது அனைவருடைய அன்பும் தானாக ஏற்படும்?
ம்
பதில் சொல்றாங்க அப்பா.
ம்
பிரம்மா இல்லை என்றால் பிரம்மா இல்லை என்றால் சிவபாபா எப்படி பேசுவார்?
ம் ம்
பிரம்மாவின் வாய் மூலமாக சிவபாபா ஞானம் கூறுகிறார்.
ம்
பிரம்மாவை ஏற்க மாட்டோம் என்றால் கதி என்ன ஆகும்?
ம்
இந்த ஞானத்தை நன்கு புரிந்து கொண்டு தனக்குள் தாரணை செய்து பிறகு பலருக்கும் சேவை செய்ய வேண்டும்.
ம் ம்
அப்போது அனைவரின் அன்பும் தானாக கிடைக்கும் அப்படின்னு அப்பா பதில் சொல்லியிருக்காங்க.
ஆமா. ம் ஓகே சிஸ்டர், அடுத்து வாசிங்க.
பண்டிதர்களை பற்றி பாபா எங்கு உதாரணப்படுத்துகிறார்?
ஆ
எதற்கு?
ஆ
பண்டிதர்கள் பொய்யானவர்கள், ஞானம் கூறுவார்கள், பிறகு தானே மூழ்கி விடுவார்கள்.
ம் ம்
பிறருக்கு நிர்விகாரி ஆக வேண்டும் என சொல்லிவிட்டு தானே விகாரத்தில் வீழ்ந்தால் ஞானத்தின் தாக்கம் எப்படி ஏற்படும்?
ம் ம் ஆமா,
அதாவது பண்டிதர்கள் வந்து
பத்தி சொல்லியிருக்காங்க.
அதான் ஃபர்ஸ்ட் அதான் உங்களுக்குள்ள ஃபர்ஸ்ட் ஞானத்தை தாரணை செய்யணும்.
ம்
தாரணை செய்து மற்றவர்களுக்கு அந்த ஞ- ஞானத்தை புரிய வைக்கும் போது மற்றவர்களுடைய அன்பு உங்களுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்றாரு.
ம்
அப்ப நீங்களே பண்டிதர் போல இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாரு.
ம்
இப்ப பண்டிதர் போல அதாவது ஞானத்தை தாரணை செய்யாம உங்களுக்குள்ள எந்த ஒரு நடைமுறையிலையும் உங்க வாழ்க்கையில எதையும் கொண்டுட்டு வராம ஸ்ரீமத் படி நடக்காம நீங்க மற்றவர்களுக்கு சொல்லும் போது அவங்க எப்படி உங்க நீங்க சொல்றதை கேட்பாங்க அப்படிங்கறத சொல்றாரு அப்பா. அதான் நிர்விகாரி.
ம்
நீங்க விகாரியா இருந்துகிட்டு நீங்க நிர்விகாரி ஆகிறதுக்கான ஞானத்தை கொடுத்தீங்கன்னா எப்படி அவங்க ஏத்துக்கிடுவாங்க? அதனால இந்த மாதிரி விஷயம் நடக்காது அப்படின்னு சொல்றாரு அப்பா. பண்டிதர் போல இருக்காதீங்க, நீங்களும் உங்க வாழ்க்கையில நடைமுறை செய்து மற்றவர்களுக்கு சொல்லுங்க அப்படிங்கிறார்.
ம் பண்டிதர் வந்து ராமநாமம் சொல்லுங்க, இன்னெல்லாம் போயிடும், துன்பம் அகன்று போயிடும் அப்படின்னு சொல்லுவார்.
ஓகே சிஸ்டர். ஆ ஆ அப்படின்னு ஆமா.
அப்போ ஒரு பாலாஜி என்ன பண்ணுவாங்கன்னா, ஆற்றை கடந்து இக்கரைக்கு வரும்போது வெள்ளம் வந்துடும்.
ம்.
அப்போ வந்து ராமநாமம் ராமநாமம் இவர் இந்த பண்டிதர் சொன்ன ஞானத்தை ம மனசில் அப்படியே தாரணை பண்ணிட்டு ராமநாமம் ராமநாமம் சொல்லிகிட்டே கடந்துருவாங்க. ஒன்றும் உங்களுக்கு வந்து நல்ல விதமாக பாதுகாப்பாக வந்து சேர்ந்துருவாங்க.
ஆ.
அப்போ பண்டிதர் கேட்பாரு, எப்படி ஆற்றை கடந்து வந்தீங்க, வெள்ளமாக இருக்குது அப்படிங்கும்போது, நீங்கள் தானே சொன்னீங்க ராமநாமம் சொன்னால் கடந்து வந்துடலான்னு சொன்ன சொன்னார். இவர் ஆச்சரியப்பட்டுட்டு இவர் போய் முயற்சி பண்ணியிருக்காரு, இவர் மூழ்கி போயிடுவார்.
ஆமா. அது
அப்படிங்கிற கருத்து அப்பா இங்கே மைய கருத்தாக வைக்கிறாங்க பண்டிதர்களுக்கு.
ஓகே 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 சரிங்க சிஸ்டர்.
வேறு ம் கேள்வி இருந்தால் ஞானத்தின் தாக்கம் ஏற்படும்.
இதுல அதுல என்னன்னா தாரணை இருக்கணும்.
சொல்லுங்க.
உங்களுக்கு தாரணை இருந்து மற்றவர்களுக்கு சொல்லும் போதுதான் அது வேலை செய்யும். உங்களுக்கே தாரணை இல்லாம நீங்க பயந்த சுபாவம் உடையவங்களா இருந்தீங்கன்னா நீங்க விழுந்துருவீங்க அப்படிங்கிறார். அதனாலதான் மாயை சக்திசாலி ஆயிடுது அப்படின்னு முதல்ல சொல்லியிருந்தாலே தலைப்புல.
ம்
ஓகே சிஸ்டர், சரி வாசி.
ம் ஓகே பிரதர், கர்மாதீத்த நிலைக்கும் ருத்ரமாலைக்கும் தொடர்பு உள்ளது என்று பாபா கூறுகிறார்.
ம்.
ஏன்?
ம்.
உலகில் சண்டைகள் ஏற்படும் போது கர்மாதீத்த நிலை உருவாகும். ஒரு புறம் சண்டைக்கு ஏற்பாடு நடக்கும், பிறகு சண்டை முடிந்து ருத்ரமாலை உருவாகும்.
ம்.
இப்போது இன்னும் தெய்வீக குணங்களை நிறைக்க வேண்டும், தேக அபிமானம் கூடாது.
ம்.
சிலர் ஆஸ்பத்திரியில் துக்கம் அனுபவிக்கின்றனர், சிலர் தன் மீது நெருப்பை பற்ற வைத்து விடுகின்றனர், தற்கொலை செய்கின்றனர்.
ம்.
இப்படி சரீரத்தை விட்டுவிட ஆத்மா சொல்கிறது.
ம்.
இது துக்கம் நிறைந்த உலகம்.
ம்.
தந்தை சங்கமயுகத்தில் வந்து உலகை மாற்றம் செய்து பாவன உலகிற்கு அழைத்து, அதாவது துக்கம் நிறைந்த உலகம்.
ம்.
அந்த கர்மாதீத்த நிலை ஏற்படும் போது சண்டை ஒரு பக்கம் சண்டைக்கு ஏற்பாடு நடக்கும், கர்மாதீத்த நிலை நீங்கள் அடைவீங்க. இப்போ இன்னும் தெய்வீக குணங்களை நிறைச்சிக்க வேண்டியிருக்கு, தேக அபிமானம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அப்போ ஒரு சமிக்கை கொடுத்துருக்காங்க பிரதர்.
ஓகே சிஸ்டர், அந்த கர்மாதீத்த நிலை அடையணும் அப்படின்னா இப்பயே அடைய முடியாது, அது இறுதி நேரத்துல தான் அடைய முடியும்னு தெரிஞ்சிருக்குது. அப்ப இந்த சமயமே நீங்க அடைய முடியலன்னு வருத்தப்பட்டுட்டு இருக்காதீங்க. அதுக்கு தான் அந்த தற்கொலை அதெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு இல்லையா?
ஆ ம்
ம். தேக அபிமானத்துக்கு வசமாகி இது எப்- எப்படிலாம் தற்கொலை பண்ணிக்கிறாங்க, மாடியில இருந்து கீழே விழுந்துடுறாங்க, நெருப்பை பத்த வச்சுக்கிறாங்க, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்றாரு இல்லையா?
ஆ
அப்ப இதெல்லாம் எதுக்காக சொல்றாங்க அப்படின்னா, அந்த கர்மாதீத்த நிலைய அடையிறதுக்கான முயற்சியில இதெல்லாம் கிடையாது.
ம்
தேக அபிமானத்துக்கு வசமாகி இப்படி துக்கத்தை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இது முழு முழு உலகம் துக்கதாமமா இருக்குது. இதுல நீங்க எச்சரிக்கையோடு நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் ஓகே பிரதர்.
சரிங்க சிஸ்டர். ம்.
தந்தை சங்கமயுகத்தில் வந்து உலகை மாற்றம் செய்து பாவன உலகிற்கு அழைத்து செல்கிறார்.
ம்.
அரை கல்பம் தெய்வீக ராஜ்யம், அரை கல்பம் அசுர ராஜ்யம் நடக்கும்.
ம்.
குழந்தைகளாகிய நீங்கள் இப்போது மூவி, அதாவது அசைவுகளின் பயிற்சி செய்ய வேண்டும்.
ம்.
இனிமையாகவும் குறைவாகவும் பேச வேண்டும். இப்போது நீங்கள் அமைதியானவர்களாக ஆக வேண்டும்.
ம்.
அது மூவினா அந்த
நடந்து நம்ம அசைவுகள்.
சூட்சும சூட்சும உலகத்துல இருக்கக்கூடிய அந்த அசைவுகள் பத்தி நீங்க இருக்க வேணும் அப்படிங்கிற மாதிரி இப்ப எங்க அப்பா நமக்கு வந்து சமிக்கை கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன் பிரதர்.
ஆமா. ஆமா. ம். அ-
இனிமையாகவும் குறைவாகவும் பேச வேண்டும். இப்போது நீங்கள் அமைதியானவர்களாக ஆக வேண்டும்.
ம். அதத்தான் சொல்லுவாரு.
ம்.
நீங்க எப்ப வாயை குறைக்கிறீங்களோ அப்ப நீங்க பரிஸ்தாவா மாறிடுவீங்க அப்படின்னு. எப்ப காமத்தை விட்டீங்களோ அப்ப பிராமணனா ஆயிடுவீங்க. எப்ப வாயை மூடிக்கிறீங்களோ அப்ப பரிஸ்தாவா மாறிடுவீங்கன்னு. <laughs> வாயை மூடிக்கிறீங்கன்னா அமைதியானவர்களா ஆகணும், குறைவா பேசணும், குறைவா பேசணும், இனிமையாக பேசணும்.
ம்.
அதுதான் ஆ, பேச்சை குறைக்கிறது, வாயை குறைக்கிறது. இந்த மாதிரி நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா ஈஸியா பரிஸ்தாவா மாறிடுவீங்க அப்படிங்கிறார். நீங்க எப்பவும் மூவிங்ல இருக்கணும். செயல்பாடுகள்ல அதிகமான காரியம் நீங்க கவனம் செலுத்தணும். டாக்கியாக இருக்கக்கூடாது. இந்த பண்டிதர்கள் இப்ப சொன்னீங்க பாத்தீங்க இல்லையா, அவங்க பக்தி மார்க்கத்துல வாய் மூலமாவே கதை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
வெறும் சொல்ல மட்டும் தான் செய்வாங்க, செயல்ல எதுவுமே இருக்காது.
ஆமாம்.
ந- நடைமுறை அனுபவம்னு எதுவுமே இருக்காது அவங்களுக்கு.
ம்.
அதான் அப்பா சொல்றாரு, நீங்க டாக்கியா இருக்கக்கூடாது, மூவியா இருக்கணும்.
ம்.
அதான் செயல்பாட்டுல உங்களுடைய கவனம் அதிகமா இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு.
ம்.
சரிங்க சிஸ்டர்.
ஓகே பிரதர், அப்பா நமஸ்காரம் சொல்றாங்க. இனிமேலும் இனிமையான தேடி கண்டு எடுக்கப்பட்ட செல்ல குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமான பாப் தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம்.
ம்.
ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்காரம். தாரணைக்கு ரெண்டு பாயிண்ட்ஸ் சொல்லியிருக்காங்க அப்பா.
ம்.
மிகவும் ராயல்ட்டியுடன் இனிமையாகவும் நடந்து கொள்ள வேண்டும்.
ம்.
சாந்தி மற்றும் சுகத்தின் ஸ்தம்பமாக ஆவதற்காக மிகவும் குறைவாக இனிமையாக பேச வேண்டும்.
ம்.
அசைவுகளின் பயிற்சி செய்ய வேண்டும். அதாவது மூவி அதிகம் பேசக்கூடியவர்களாக டாக்கி ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க முதல் பாயிண்ட்.
ம். ம். ஓகே, அதான் அதான் அந்த மேல சொன்னது தானே டாக்கி மூவி.
ம்.
டாக்கிங்கிறது பேச்சுவார்த்தையிலே பேசிக்கிட்டே இருக்கக்கூடாது பண்டிதர்கள் போல. மூவி செயல்பாட்டுல அதிகமா கவனம் கொடுக்கணும் அப்படிங்கிட்டு இருக்காரு.
ம்.
அதுக்கு எது ஆதாரமா இருக்குது? இனிமையான வார்த்தைகள், உங்களுடைய நடத்தைகள் இனிமையானதாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
ம். ஸ்ரீமத் படி நடந்துக்கணும். வார்த்தைக்கு என்ன ஸ்ரீமத் கொடுத்திருக்காரோ அதுபடி, நடத்தைக்கு எந்த மாதிரி ஸ்ரீமத் கொடுத்திருக்காரோ அந்த மாதிரி. அததான் சொன்னாரு, ராயல்ட்டியோடு தெய்வீக நடத்தையும் உங்களுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
சரிங்க சிஸ்டர்.
ம்.
ம்.
Okay brother. ரெண்டாவது பாயிண்ட் சொல்றாங்க அப்பா, தனது நடத்தையை தெய்வீகமாக ஆக்க வேண்டும்.
ம். ம்.
தொட்டால் சுருங்கிய செடி போல் ஆகக்கூடாது.
ம்.
யுத்தத்திற்கு முன்பாக கர்மாதீத்து கர்மங்களை வென்ற நிலை அடைய வேண்டும்.
ம்.
விகாரமற்றவராகி பிறரையும் விகாரமற்றவராக ஆக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தாரணைக்கு ரெண்டு பாயிண்ட்.
ஆ, ஆமா.
ம்.
நீங்க அதான் விகாரமற்றவராகி நீங்களும் மற்றவர் மற்றவர்களா ஆக்கணும்.
விகாரம் பிறரையும் ஆ.
ம்.
ம்.
நீங்க ஆகிதான் மற்றவர்களை ஆக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ம். Okay sister.
ஆ.
ம்.
தனது நடத்தை தெய்வீகமாக ஆக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க.
ம். ம்.
வரதானம் கொடுக்குறாங்க அப்பா, தூய்மையான அன்பின் பாலனையின் மூலம் அனைவரையும் அன்பு என்ற கயிற்றினால் கட்டக்கூடிய மாஸ்டர் அன்பு கடல் ஆகுக.
ம். ம்.
தூய்மையான அன்பின் பாலனையின் மூலம் அனைவரையும் அன்பு என்ற கயிற்றினால் கட்டக்கூடிய மாஸ்டர் அன்பு கடல் ஆகுக.
ம். ம். ம்.
எப்போது அன்பு கடல் மற்றும் அன்பு நதிகளின் சந்திப்பு மேளா ஏற்படுகிறதோ, அன்பு கடல் மற்றும் அன்பு நதிகளின் சந்திப்பு மேளா ஏற்படுகிறதோ, நதியும் தந்தைக்கு சமமாக மாஸ்டர் அன்பு கடலாக ஆகிவிடுகிறது.
ம். ம். ம்.
ஆகையால் உலக ஆத்மாக்கள் அதன் பின் சாரி பிரதர் உலக ஆத்மாக்கள் அன்பின் அனுபவத்தினால் தானாகவே நெருக்கத்தில் வருகின்றனர்.
ம். ம். ம்.
தூய அன்பு அல்லது ஈஸ்வரிய குடும்பத்தில் பாலனை காந்தம் போன்று தானாகவே ஒவ்வொருவரையும் நெருக்கத்தில் கொண்டு வருகிறது.
ம். ம்.
இந்த ஈஸ்வரிய அன்பு அனைவரையும் சகயோகிகளாக ஆக்கி முன்னேறுவதற்கான கயிற்றில் கட்டி விடுகிறது.
ம். இதான் வரதானத்துல மாஸ்டர் அன்பு கடல் ஆகுங்க அப்படின்னு சொல்லியிருக்கார். அன்பின் பாலனை, தூய்மையான அன்பின் பாலனை எப்படி ஏற்படும் அப்படின்னா, இப்ப அன்பு நதியான குழந்தைகளாகிய நீங்களும் அன்பு கடலான பரமாத்மாவும் மேலா சந்திப்பு செய்யக்கூடிய நேரம், அதாவது சங்கமயுக நேரம். இப்ப நதியும் கடலும் சேரும் போது அந்த நதி கூட கடலுக்கு சமமா ஆயிடுது அப்படின்னு சொல்றார். அதனாலதான் அன்பு கடலினுடைய குழந்தைகள் மாஸ்டர் அன்பு கடலாவே மாறிடுறீங்க அப்படிங்கிறார். அப்ப உங்களுடைய அந்த அன்பின் பாலனை, உங்களுடைய உங்ககிட்ட இருந்து வெளிப்படக்கூடிய அன்பு அன்பு உலகத்துல இருக்கக்கூடிய ஆத்மாக்களுக்கு அந்த அன்பின் அனுபவம் செய்விக்குது. அதனுடைய ஈர்ப்பின் காரணமாக உங்களுக்கு அருகாமையில வராங்க அப்படிங்கிறார். உங்கள் உங்கள் மீது அந்த அன்பின் கவர்ச்சினால ஈர்க்கப்பட்டு உங்க அருகாமையில வராங்க. அவங்களுக்கு அந்த தூய்மையான அன்பின் பலனை நீங்க கொடுக்கணும். இல்ல அந்த பரிவாரம் இருக்கு இல்லையா, ஈஸ்வரிய குடும்பத்தின் பரிவாரத்தின் மூலமா அந்த அன்பின் அனுபவம் கிடைக்கிறதுனால அவங்க சகயோகி ஆயிடுறாங்க.
ம்.
அந்த அப்ப அந்த அன்பின் மூலமா சகயோகியாக்கி அந்த அன்பின் கயிற்றின் மூலம் அவங்கள முன்னேற்றுவதற்கான முயற்சியும் ஏற்படுது அப்படின்னு சொல்லியிருக்காரு சிஸ்டர்.
ம்.
ம்.
சூப்பர்,
ம்.
வெரி குட்.
ம்.
ஸ்லோகம் படிக்கவா?
ம்.
ஸ்லோகன்: சங்கல்பம், வார்த்தை, நேரம், குணம் மற்றும் சக்திகளின் பொக்கிஷங்களை சேமித்தீர்கள் எனில் அதன் சகயோகம் கிடைத்துக் கொண்டே இருக்கும்.
ம். ம்.
சேமித்தாலே போதும்ன்றார் அவர்.
ஆமா. அது என்னென்ன சொல்லியிருக்காரு? சங்கல்பம், வார்த்தை, நேரம், குணம், சக்தி.
சங்கல்பம், வார்த்தை, நேரம், குணம் மற்றும் சக்திகள்.
அஞ்சு தான் சொல்லியிருக்காரு. ஆனா பொதுவா பத்து சொல்லலாம்.
ம்.
அது எப்படி சொல்லலாம் அப்படின்னா, எண்ணம், நேரம், சுவாசம்.
ம். ம்.
இன்னொன்னு உடல், மனம், பணம், ஞானம், குணம், சக்தி, வார்த்தை அப்படிங்கிற அந்த பத்து இருக்கு.
ம். ம்.
அந்த பத்துமே நம்மளுடைய பொக்கிஷங்கள் தான். இந்த பொக்கிஷங்களை எல்லாம் சேமிப்பு செய்தீங்கன்னா இந்த எல்லா பொக்கிஷங்களும் தேவைப்படுற நேரத்துல உங்களுக்கு உதவியே செய்யும், சகயோகம் செய்யும்.
ம்.
அதாவது தேவைப்படுற நேரத்துல நமக்கு இந்த குணங்களை தாரணை செய்யணும்னு நம்ம அவசியம் இருக்காது.
ம்.
அந்த சேமிப்பு இருந்துச்சுன்னா அந்த குணம் ஆட்டோமேட்டிக்கா வெளிப்படும் நமக்கு. நம்ம பொறுமையா இருக்கணும், அந்த சக்தியை கூப்பிடணும்னு கூட அவசியம் இல்லை.
ம்.
அந்த சம்ஸ்காரம் நமக்கு இருந்துச்சுன்னா பொறுமையா அந்த சமயத்துல நம்ம இருந்துருவோம். அதுதான் சொல்றாரு, உங்களுக்கு அது சகயோகம் செய்யும்.
ம்.
நேரத்தை வீணடிச்சுட்டு இருக்க மாட்டீங்க வேஸ்டா எதையாவது சிந்தனை செஞ்சு. அப்ப அந்த நேரம் கூட உங்களுக்கு சகயோகம் செய்யும். நல்ல விஷயத்தை சிந்தனை செய்வீங்க, நல்ல காரியங்களை செய்ய ஆரம்பிப்பீங்க. அப்ப உங்களுடைய சங்கல்பம், வார்த்தை, அடுத்தவங்க கிட்ட சம்பந்தம் தொடர்புல வரும்போது அந்த வார்த்தை பேசக்கூடிய இனிமையா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தார்ல மேல, அது எல்லாமே உங்களுக்கு உதவி செய்யும் அப்படின்னு சொல்றாரு.
ம்.
அப்ப இந்த பொக்கிஷங்கள் எல்லாம் சேமிக்கிறதுக்கான முயற்சியில ஈடுபடுங்க அப்படின்னு சொல்றாரு. <laughs> சரிங்க சிஸ்டர், ஸ்லோகனும் சூப்பர் தான்.
ம். சங்கல்பம், வார்த்தை, நேரம், குணம் மற்றும் சக்திகள் பக்தி சேமித்தால் அதன் சகயோகம் கிடைத்து கொண்டே இருக்கும்.
ம். ம்.
அது சகயோகம் இருந்தாலே பெஸ்ட் ஃப்ரெண்டு நமக்கு போருமே.
ஆமா, அதான் பொக்கிஷங்களை சேமிக்கணும். ம்.
சேமிக்கணும்.
ம். Okay sister, thank you.
அருமையான
ம்.
பாபாவுக்கு நன்றி. Thank you brother.
ம். Thank you sister.
Okay.
Om Shanti.
ம்.
Thank you Baba.
ம்.